கர்த்தருடைய கிரியை அதுதான். இவர்தானா அந்த நபர், இவ்வளோ கஷ்டமான ஒரு சாட்சி இருக்கிறது இவர் பின்னாடி என்றால் யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த மனிதனா இது? அந்த மனிதனுடைய கண் பார்வை இல்லையே. இப்பொழுது குருடன் ஆய் இருந்த அடையாளம் குருடனாக இருந்தது. இப்பொழுது பார்வை உடையவனாய் மாறின உடனே அந்த கலங்கமோ அந்த அங்கவீனமோ தெரியாது. அதுபோல தேவனுடைய ஆவியானவர் இறங்குற பொழுது முற்றிலும் கர்த்தர் நம்முடைய சூழ்நிலையை கர்த்தர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். அப்பொழுது நன்மை பெற்ற பிறகு என்ன நடக்கிறது என்று கேட்டால், இவன் இவன் வழியை பார்த்து போய்விடுகிறான். உதவி செய்த தலைமைத்துவத்துக்கோ அல்லது கர்த்தர் பயன்படுத்தின பாத்திரமா இருக்கிறதற்கோ எந்த விதமான ஐக்கியமும் இவனிடத்துல காணப்படவில்லை. நாபால் விசுவாசி கொப்பனையா இருக்கிறான். 15வது வசனம் சொல்லுகிறது, வேலைக்காரர்கள் இதை நினைத்து பார்க்கிறாங்க. வேலைக்காரர்கள் இதை நினைத்து பார்க்கிறார்கள். என்ன சொல்லுகிறாங்க? அந்த மனுஷரோ எங்களுக்கு மிக உபசாரிகளாக இருந்தாங்க. நாங்கள் வெளிகளில் இருக்கும்போது அவர்கள் எங்களிடத்தில் நடமாடின நாளெல்லாம் எங்களை வருத்தப்படுத்தினமில்லை. நமது பொருளில் ஒன்றும் காணாமல் போனதும் இல்லை. நாங்கள் ஆடு மேய்த்து அவர்களிடத்தில் இருந்தபோது நாளெல்லாம் அவர்கள் எங்களுக்கு மதிலாக இருந்தாங்க. இரவும் பகலும் சுற்றிலும் மதிலாக இருந்தாங்க. இப்போதும் நீர் செய்ய வேண்டியதை கவனித்து பாரும். நம்முடைய எஜமான் அவருடைய வீட்டார் யாவர் மேலும் நிச்சயமாய் பொல்லாப்பு வர இருக்கிறது. இவரோ ஒருவனும் தம்மோடு பேசக்கூடாதபடி பேலியாளின் மகனாய் இருக்கிறார். வேலைக்காரர்களுக்கு அந்த சம்பவங்கள் எல்லாம் சாட்சியெல்லாம் ஞாபகம் இருக்கிறது. நன்மை பெற்றதோ நாபால், இவனுடைய மந்தை தான். அவனுடைய வேலைக்காரர்களை திருடவில்லை, அவருடைய பொருளாதாரத்துக்கு சேதம் விளைவிக்கவில்லை, அவன் ஆடுகளை வணிகமயத்தோடு பார்க்கவில்லை. எதுவுமே வணிகமயமாக இல்லை, எல்லாமே ஊழிய சிந்தையாகவே போய்விட்டது தாவீதினுடைய தலைமையில். இப்பொழுது தாவீதுக்கு ஒரு நெருக்கம் வருகிறது. இந்த பகுதியில் நாபால் என்று ஒருவன் இருக்கிறான், நம்ம விசுவாசி அவன், அவனை போய் பாருங்கள், நம்ம எல்லாம் வந்திருக்கோம்னு சொல்லுங்க. அவன் எதுவுமே இது வரைக்கும் நான் கேட்டதில்லை. ஒரு உரிமையில், ஒரு அன்பில், ஒரு ஐக்கியத்தின் அடிப்படையில் போனால் அங்கே இந்த மனுஷன் என்ன சொல்லுகிறான்? வர்றவன் போகிறவனுக்கெல்லாம் வச்சு போடுறதுக்கு எங்கள் வீட்டு நான் சத்திரமாக சாப்பிட்டியான்னு கேட்குறாங்க இல்லையா? அது போல் இந்த மனுஷன் ஏடாகூடமாக பேசி விடுகிறான். தாவீது யார், ஈசா யார், தாவீது யார், ஈசா யார், தாவீதுக்கு கொடுக்கும்படி வேண்டுகிறேன் என்று சொல்லுங்கள் என்றான். இப்படியெல்லாம் பேசி அவன் ரொம்ப விசனப்படுத்தி அனுப்பிவிடுகிறான். பிரியமான தேவனுடைய ஜனமே, அப்பொழுது தாவீதுனுடைய கோபம் பற்றி எரிகிறது. சரி, பரவாயில்ல. அப்புறம் இந்த பெண்மணி சமையெல்லாம் சமைத்து கொண்டு போய் அந்த மனுஷனை சமாதானப்படுத்தி அவ வீடு திரும்புகிறான். நல்லா புரிந்து கொள்ளுங்கள், சில விருந்துகள் பகிர்ந்து உண்ணப்பட வேண்டியவன் விசுவாசி. என்ன?